1.5 ஏக்கரில் ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் சுற்றிலுமே தென்னை மரங்கள் நிறைந்த ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ஒரு செழிப்பான அருமையான ஏரியாவில் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் நிறைந்த ஏரியாங்க. சரௌண்டிங்கெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். 360 டிகிரியில் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் தானுங்க. ரோடு ஃபேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரோடு ஃபேஸில் இருக்கக்கூடிய ஏரியாங்க. தார் ரோட் ஃபேஸிங் லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 அடி வருங்க. கார்னர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்தும் கிழக்கு பார்த்தும் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு புறமாக ரோடு போகுதுங்க, வடக்கு புறமாக மண் தடம் போகுதுங்க. அதை ஒட்டியே நம்ம பூமி வந்துருங்க. நம்ம பூமியை சுற்றி சரௌண்டிங் எந்த அளவுக்கு செழிப்பான ஏரியாவாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே தோப்பு தாங்க. நல்லா அருமையான ஒரு லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே செட் ஆகக்கூடிய ஒரு லொக்கேஷனுங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாலும் தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. எல்லாமே காய்ப்பில் இருக்கக்கூடிய நல்ல மரங்கள், நல்லா தண்ணீர் பாசனம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. 1.5 ஏக்கருமே நல்லா ஸ்கொயராக வந்துடுங்க. செம்மண் பூமி. இந்த தோப்புலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுதுங்க பூமி. ரோடு மட்டத்துக்கே நம்ம பூமி வந்துடுதுங்க. இந்த ரோடு வந்து மெயின் ரோட்லேருந்து பிரிஞ்சு வர்ற ஒரு கட் ரோடுங்க. நிறைய போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமி வந்து ஊரடி பூமியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைடில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற தடம் வந்து இந்த இடத்துக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய இன்னொரு தடங்க. இந்த பூமி வந்து வாஸ்துப்படி கிழக்கு பார்த்த பூமியாகவும் இருக்குதுங்க, வடக்கு பார்த்த பூமியாகவும் இருக்குதுங்க. நல்லா ஸ்கொயராக வந்துருக்குங்க. நீங்கள் 100% வாஸ்துவோட ஒரு நிலம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு வந்து இது மேட்ச் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. மண் வளம் நல்லா இருக்கக்கூடிய பூமிங்க. மண் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எல்லா வகையான பயிர்களும் வரக்கூடியதுங்க. செம்மண் பூமிங்க. நீங்கள் ஒரு சின்ன லெவலில் ஃபார்ம் ஹவுஸ் போடணும் அப்படின்னு நினச்சா அது செட் ஆகுங்க. தென்னந்தோப்பு போடுறதுக்கு செட் ஆகுங்க. குறைவான அளவில் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. பக்கத்துலேயே வில்லேஜ் வந்துருங்க ஒரு 400 மீட்டரில். மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. இதனோட பாசன வசதிக்கு திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர பரம்பிக்குளம் ஆலியார் ப்ராஜெக்ட் வாட்டர் இருக்குங்க. அது போக இதுக்குள்ளே கிணறு சர்வீஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. எம்டி லேண்டாக தான் இப்போதைக்கு இருக்குதுங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது செட் ஆகுங்க.
ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற தென்னை மரங்க பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. எல்லாமே நல்லா அருமையான காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்க. தண்ணீர் வளம் அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஏரியாங்க. வருஷத்துக்கு ஒரு 4லேருந்து 5 மாதம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இதுக்கு ரொம்ப நல்லா கிடைக்குங்க. சாரல் மழை வந்து எப்பவுமே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. இப்போ ரீசெண்டாக சேலுக்கு வந்த ப்ராப்பர்ட்டிலே ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டி இதுங்க. இது வந்து பக்கத்தில் இருக்கிற தோப்புங்க, தெற்கு சைடில் இருக்கிற தோப்பு. இது மேற்கு புறத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தோப்புங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட வடக்கு புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடும் தோப்புங்க. அதாவது டோட்டலாக 4 சைடுமே தென்னந்தோப்பால் ஒரு சூழ்ந்த பகுதிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை நகராட்சி எல்லையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் உள்ளே வரணுங்க. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டரில் நம்ம லேண்டை ரீச் ஆயிடலாங்க. உடுமலை செஞ்சேரிமலை கோவை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. ஊரடி பூமியாகவும் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 55 லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் 1.5 ஏக்கர் வருதுங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பூமி பிடிச்சதுன்னா நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த லேண்டை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா பார்த்து பேசி முடிச்சுக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் மார்க்கெட் ப்ரைஸுக்கு சேல் பண்ணி தர்றேங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.